மூன்று மந்திரவாதிகள். கதை வாண்டுமாமா. அடர்ந்த கானகம். சூரியன் உச்சியில் இருக்கும்போதுதான் அங்கு கொஞ்சம் வெளிச்சம் வரும். மற்ற போதெல்லாம் இருள்தான் ஆட்சி புரியும். அங்கு மனிதர் யாரும் வந்ததில்லை. அந்த பயங்கரமான காட்டின் நடுவே ஒரு குன்று, அதில் ஒரு குகை. குகையினுள் இரு கண்ணும் இழந்த ஒருவர் படுத்திருந்தார். தாடி வளர்ந்த முகம். அவருக்கு வயது ஐம்பதுக்கு மேல் இருக்கும். பார்வை இழந்தவரானாலும் பார்ப்பதற்கு கம்பீரமாக விளங்கினார். பத்மபுரி மன்னர் பரிமளநாதர் பின் எப்படி இருப்பார்? அவருக்கா இந்த கதி என்கிறீர்களா? வஞ்சனையும் சூழ்ச்சியும் அவரை இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டன. தம் முதல் மனைவியின் தம்பி என்று உறவை எண்ணி தகுதியை மறந்து அவனுக்கு சேனாதிபதி பதவியை கொடுத்தார். நம்பிக்கை துரோகம் செய்தவன் நாடாள்கிறான். நாட்டை காக்க வேண்டியவன் அதை பறித்து கொண்டான். வஞ்சகனை நண்பனாக மதித்த நல்லவரான மன்னரோ காட்டில் ஒளிந்து உயிர் வாழ்கிறார். அவர் மட்டுமா? இல்லை இல்லை. அவருடன் அவரது செல்வ புதல்வர்கள் மூவரும் ஆசை புதல்வி ஒருத்தியும் உள்ளனர். மன்னரின் உயிரை காத்து அவரை இந்த நிலையிலாவது இங்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கும் உத்தம மந்திரி மதிவாணரும் கூட இருக்கிறார். ஆனால் அவர்களெல்லாம் எங்கே? அதோ வருகிறார்களே. அவர்களை சந்திக்க ஒரு வாரம் காத்திருங்கள்.